எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட டுவெண்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் பதிவு, thunder and lightning, இடி மின்னல் தாக்கி கடலூர் மாவட்டம் வேப்பூரை சேர்ந்த அரிநாசி கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பெண்கள் உயிர் இழந்துட்டாங்க. ஸோ ரொம்ப அலர்ட்டாக இருங்க. மழை சீசனில் உங்களை பற்றி யோசிங்க, உன்னை பற்றி யோசி, think about your self. ஏன் இந்த பதிவு போடுறேன்னா, ஸோ இடி மின்னல் தாக்கி நாலு பெண்கள் உயிர் இழந்திருக்காங்க. ஸோ கேர்ள்ஸ் அவேர்னஸ் விழிப்புணர்வுக்காக நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் இந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மழை பெஞ்சாலும் சரி ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க விவசாயம் பண்ணுறவங்க. அவங்களாம் ஒரு இடி மின்னல்னா மரத்துக்கடியில் நிற்காம அங்கேருந்து வெளில வந்துடுங்க, சேஃபான ஒரு இடத்துக்கு மூவ் ஆகிடுங்க. அதே இடத்துல நின்றிங்கன்னா கண்டிப்பாக இடி மின்னல் தாக்கி உங்களோட உயிர் போகிறதுக்கு நிறைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஆப் கூட கண்டுபிடிச்சிருக்காங்க, தெரியுங்களா உங்களுக்கு? தாமினி lightning அலர்ட் ஆப். அந்த ஆப்பில் வந்து டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே வந்து ரேடியஸ் முன்னாடியே வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும், இந்த இடத்துல இடி மின்னல் தாக்க போகுதுன்ட்டு. ஸோ ஆப்லேயே நிறையா கண்டுபிடிச்சிருக்காங்க, மொபைல்லேயே நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து பூனே டெவலப்பர்ஸ் வந்து பூனே இதில் வந்து ட்ரை பண்ணி இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா my lighting tracking சொல்லிட்டு ஒரு ஆப், அலர்ட் ஆப் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுலேயும் வந்து டெவலப்பர்ஸ் இருக்காங்க. ஸோ நிறைய வந்து டெவலப்பர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. நாம் நிறைய விஷயம் கற்றுக்கணும். உங்களை பற்றி யோசிங்க, think about your self. நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ ரியலாக நியூஸ் இந்த ரீசெண்டாக இப்போ ஒரு ஃபியூ டேஸில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை தான் உங்களுக்கு நான் வந்து share பண்ணுறேன். ஸோ மறக்காதீங்க காய்ஸ், உங்களுடைய உயிர் உங்கள் கையில் தான் இருக்குது. சேஃப்டியாக இருங்க. உயிர் ரொம்ப ரொம்ப வேல்யூவானது, அனாமத்தான் போயிடக்கூடாது. நாலு கேர்ள்ஸ் இடி மின்னல் தாக்கி அப்படியே கீழே விழுந்து அப்படியே பரிதாபமாக உயிர் போயிடுச்சு. அவங்க ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போதே மைண்டே ஒரு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நியூஸ் நிறைய தெரியாதவங்களுக்கு இந்த நியூஸ் நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. இது வந்து ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு மாதிரி தான். thunder and lightning, இடிமின்னல் தாக்கி நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. கணக்கில் நிறைய எண்ணிக்கையில் இல்லாத நிறைய பேர் இறந்துருக்காங்க. நமக்கு தெரிஞ்சது கொஞ்சம்தான் நியூஸ், தெரியாதது உலகளவு. நீங்கள் சேஃப்டியாக இருங்க. எங்கே போனாலும் சரி மரத்துக்கு அடியில் நிற்காதீங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறவங்களாம் இடி மின்னலாம் தயவுசெய்து வீட்டிலே இருங்க. ஐயோ விவசாயம் பண்ணுற இடம் வீணாக போயிட போதேன்னு போயிட்டு அதெல்லாம் வந்து சரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உயிர் போயிடும். ம் நாலு பேர் உயிர் அனாமத்தான் போயிடுச்சு. மக்களே உஷாராக இருங்க, அலர்ட்டாக இருங்க. உங்களை பற்றி யோசிங்க. உயிர் வேல்யூவானது. குழந்தைங்களாம் இட்டுட்டு போகும்போது பாதுகாப்பாக இட்டுட்டு போங்க. முந்தி செல்லாதீங்க. மழை காலத்தில் இடி மின்னலாக இருந்தால் தயவு செய்து எங்கேயாவது போய் ஒரு கடையிலையோ இல்லை எங்கேயோ சேஃபான இடத்துல போயிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் இடி மின்னல்லாம் விட்ட பிறகு அதுக்கப்புறம் மூவ் ஆகி போங்க. மொபைல் யூஸ் பண்ணாதீங்க. சம்டைம்ஸ் மொபைல் மூலயமாவும் வருது. அந்த இரும்பு கேட்டு பக்கத்துலலாம் நிற்காதீங்க. கேட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அது பக்கத்துலலாம் நிற்காதீங்க. அப்படி ஈஸியாக பாஸ் ஆகிடும் அவங்களுக்கு. ஸோ அந்த இடி மின்னல் அப்போ தயவு செய்து வீட்டில் இருக்க டிவியோட பின்னு, கேபிள் பின்லாம் எடுத்துருங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா ஏசி போட்டிருந்தீங்கன்னா ஏசிலாம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ ஏன் சொல்கிறேன்னா இடி மின்னல் தாக்கி நிறைய பேர் உயிர் இழந்திருக்காங்க. தயவுசெய்து இந்த எலக்ட்ரிஷியன் பண்ணுறவங்களாம் பார்த்து இந்த ரிப்பேர் பண்ணுறாங்க இல்லையா, மிக்சி கிரைண்டரு, மோட்ரு, இவங்களாம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ நானே வந்து கேள்விப்பட்டிருக்கேன் அந்த நியூஸு. எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிமடம் நியர்பை கிருஷ்ணாபுரம்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அந்த ஊரில் ஒருத்தர் வந்து மோட்டரில் வேலை செஞ்சிட்டு இருந்தார். கரண்ட்டு வந்து ஆஃப் ஆகிடுச்சு. தைரியமாக போய் கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சான்னு இவர் போய் அவர் அலட்சியத்தால் போய் கண்டினியூ பண்ணியிருக்காரு. திடீர்னு என்னாச்சுன்னா கரண்ட்டு வந்து வேகமாக வந்துருச்சு. அதில் அப்படியே வேலை செஞ்ச மாதிரி இப்படியே இப்படியே தான் இருந்தார் அவர். ஒன்றுமே இல்லை, அப்படியே எரிஞ்சு போய் அப்படியே தான் இருந்தார். அலட்சியம், அலட்சியம், அலட்சியம். அலட்சியத்தால் ஒரு உயிர் வந்து பறி போடுறதுக்கு நாமளே நம்மளை பாதுகாக்கலைன்னா யார் பாதுகாப்பா?
நம்மளே நம்மளை பாதுகாக்கலைன்னா வேறு யார் பாதுகாப்பா? உங்களோட சேஃப்டி உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த மழை காலத்தில் அலர்ட்டாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. விஷக்கிருமிகள் வரும். லாஸ்ட் டைம் பதிவு போட்டிருந்தேன், ஷூவில் வந்து பாம்பு ஏறி ஒரு குழந்தையோடைய உயிரை வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுச்சு. ஸோ அது நிறைய அந்த லாஸ்ட் வீக் நேற்று தான் போட்டேன் நினைக்கிறேன் அந்த பதிவு. பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோடய வீடியோஸ் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதனால் விஷக்கிருமிகள் நிறைய பூச்சிலாம் உள்ளே வர வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சேஃப்டி உங்கள் கையில் தான் இருக்குது. மழை காலத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. நிறைய பேர் இந்த மழையில் நனைஞ்சி சளி, ஜலதோஷம், ஜுரம், இன்ஃபெக்ஷன் ஆகும். எல்லாம் பார்த்து பாதுகாப்பாக உங்களோட சேஃப்டியோட இந்த தீபாவளியை, ஃபெஸ்டிவல் டேஸை எல்லாரும் நல்லபடியாக மகிழ்ச்சியோடு கொண்டாடணும். அலர்ட்டாக இருங்க மக்களே. ஸோ உங்களுடைய உயிர் ரொம்ப ரொம்ப முக்கியம், சேஃப்டி ரொம்ப முக்கியம். உன்னை பற்றி யோசி, think about yourself. என்ன டாபிக் பேசினாலும் என்னுடைய என்னுடைய சேனல் ரிலேட்டடான டாபிக் ரிலேட்டடாக தான் நான் பேசுவேன். ஸோ உங்களை பற்றி சிந்திங்க, உங்கள் ஃபேமிலி பற்றி சிந்திங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கலாம். உங்கள் ஃபேமிலி நல்லா இருந்தால் தான் அந்த ஊர் நல்லா இருக்கலாம். அந்த ஊர் நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கலாம். நம்ம நாடு நல்லா இருந்தால் தான் அதர் கண்ட்ரிஸ் நல்லா இருக்கலாம். அதர் கண்ட்ரிஸ் நல்லா இருந்தால் தான் வேறு வேறு நாடுகள் நல்லா இருக்கலாம். ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த பதிவை எல்லாருக்கும் share பண்ணுங்கள். தெரியாதவங்க இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் அவங்க பாதுகாப்பாக இருந்தால் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணத்தை என்னோடய வாழ்வில் மறக்க முடியாத மாற்றத்தை நெகிழ்வரை நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடய பதிவை பார்த்துட்டு மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், like பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், share பண்ணி விடுங்க. ஸோ நல்ல விஷயத்தை share பண்ணுங்கள், தப்பு இல்லை காய்ஸ். கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஸோ என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். சேஃப்டி ரொம்ப முக்கியம், உங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஃபெஸ்டிவல் டைமில் கவனமாக இருங்க. video போட்டிருப்பேன், வெடிலாம் பாதுகாப்பாக வெடிங்க, சேஃப்டியாக இருங்க, அலர்ட்டாக இருங்க. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.